அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் கல்வி பிரிவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மத்திய கல்வி வளையம் கல்குடா கல்வி வளையங்களுக்குட்பட்ட திறமையான மாணவர்களை கௌரவிக்கும் மாபெரும் நிகழ்வு இன்று ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது ये विनोद किए हम तो आज के में हम तो ये हुआ और और बात है कुछ नहीं बात है कुछ नहीं बात है